இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய கோரி நாம் தமிழர் கட்சியின் சார்பிலே மாபெரும் பொதுக்கூட்டத்தை சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியின் சார்பிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலே பொதுக்கூட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி இருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைவதற்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதியாக இந்த திராவிட மாடலின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், நான் ஆட்சிக்கு வந்தால் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வேன் என்கின்ற கோரிக்கையை, தேர்தல் வாக்குறுதியை இந்த மக்களுக்கு கொடுத்தார். ஆனால் ஆட்சி நிறைவு பெறப் போகிறது. இன்னும் ஒரு மாதங்களில் தேர்தல் நடைபெறப் போகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறப் போகிறது. மீண்டும் அதே வாக்குறுதியை இந்த மக்களுக்கு கொடுப்பார் ஸ்டாலின். ஆனால் நிறைவேற்ற மாட்டார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்த போது இந்த இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக சென்னையிலே ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். கோவையிலே ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்ட போது திராவிட மாடல் காவல்துறை வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை, கொடுக்க முடியாது என்றார்கள். நாங்கள் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று கோவையிலே நடத்தினோம். நாம் தமிழர் கட்சி கோவையிலே நடத்தியது. அப்பொழுது மேடை போடக்கூடாது என்றார்கள், ஒளிபெருக்கி வைக்கக்கூடாது என்றார்கள், மின் விளக்குகள் அமைக்கக்கூடாது என்றார்கள், பதாகை வைக்கக்கூடாது என்றார்கள். எந்த விதமான விடயங்களும் இல்லாமல் கூட நாம் தமிழர் கட்சி ஒரு லாரியை கொண்டு வந்து நிறுத்தி அதையே மேடையாக்கி அந்த மேடையில நின்று முழங்கி விட்டு வந்தது நாம் தமிழர் கட்சி. அதே போல நாகப்பட்டினத்திலே இதே கோரிக்கையை முன்னிறுத்தி அவுரி திடலிலே நாம் தமிழர் கட்சி இதே கோரிக்கைக்காக ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. சென்னையிலே ஆர்ப்பாட்டம் என்று தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்ட போது நாங்கள் எப்படியாவது இந்த அரசை வலியுறுத்தி வருகிறோம், இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்து விடுவார்கள், அதனால் நீங்கள் தயவு செய்து பேசாதீர்கள் என்று சிறையிலே உள்ளவர்களின் குடும்பத்தார்கள் நாம் தமிழர் கட்சியை தொடர்பு கொண்டு பேசினார்கள்.
அப்பொழுது சொன்னார்கள், இந்த அரசு ஒரு குழு ஒன்றை அமைத்திருக்கிறது, அதனால தயவு செய்து பேசாதீங்கன்னாங்க. இந்த குழு அமைச்சதே நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் விளைவாகத்தான் அந்த குழுவே அமைக்கப்பட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. அந்த குழு அமைச்சிச்சு. நீங்க சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? நீங்க பேசுனீங்கன்னா இந்த அரசை கடுமையாக எதிர்த்து பேசுகிறீர்கள், அதனால் அவர்கள் விடுதலை செய்வதை தாமதப்படுத்தி விடுவார்கள், அதனால் தயவு செய்து பேசாதீங்கன்னு நாங்க பேசவே இல்லை. அந்த குழு போட்டாங்க. எங்க அண்ணன் ஓயாம சொல்லுவாரு, புழு கூட 2 அடி நகரும்டா, இந்த குழு ஒருபோதும் நகராதுடான்னாரு. அதே போலதான் எல்லாவற்றிற்கும் குழு போட்டது போல இஸ்லாமிய சிறைக்கைதிகளை விடுதலை செய்வதற்காக குழு அமைத்தீர்கள். இந்த ஆட்சி முடிய போகிறது, ஆனால் இன்று வரை விடுதலைக்கான எந்த சாத்தியக்கூறுகளையும் நீங்க நிறைவேற்றி கொடுக்கல. சரி, விடுதலையை தான் கொடுக்கவில்லை, பரோலாவது கொடுங்கள் என்று கேட்டாலும் கூட கொடுக்க மறுக்கிறீர்கள். அதாவது நீண்டகால விடுப்பு பரோல், 15 நாள் பரோல் தேவையில்லை. மருத்துவ காரணங்களுக்காக பாதிக்கப்பட்டு உள்ளே இருக்கிறவர்களை நீங்கள் நீண்ட நாள் பரோலிலே விடுதலை செய்யுங்கள் என்று நாங்கள் தொடர்ச்சியாக முழக்கம் வைக்கப்பட்டது கூட இவர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இவர்கள் தான் சொல்கிறார்கள், இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதுவும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் பாதுகாப்பு என்று பேசுகிறார்கள். நாங்கள் இதே போல 7 தமிழர் விடுதலையை இனத்தின் விடுதலை என்று அறிவித்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் 2013 வேலூர் சிறைச்சாலை வாசலிலே அறிவித்து விட்டு வந்தார். நாம் தமிழர் கட்சி ஆட்சியிலும் இல்லை, சட்டமன்ற உறுப்பினராக இல்லை, பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை. ஆனாலும் சட்ட போராட்டத்தையும் அரசியல் போராட்டத்தையும் தொடர்ச்சியாக நடத்தி 7 பேரையும் விடுதலை செய்து கொடுத்திருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதை புரிந்து வைத்துக் கொள்ளுங்க. அதே போல இஸ்லாமிய சிறைவாசிகளை உறுதியாக விடுதலை செய்ய முடியும், செய்து முடித்திருப்போம். ஆனால் நீங்கள் அவர் குழு போட்டிருக்காரு, எப்படியாவது கொடுத்துருவாரு, எப்படியாவது விடுதலை செஞ்சிருவார், நீங்க பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொன்னீங்க. நாங்க பேசவே இல்லை. அவரும் பேசாம வீட்டிலேயே இருக்கிறார். இப்ப ஓட்டு கேட்டு வருவார். நீங்க என்ன பேசணும்னா ஒன்னே ஒண்ணு பேசுங்க. இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வதற்கு பெரிய பிரச்சனை எல்லாம் ஒண்ணு கிடையாது. அவர்கள் நினைத்தா கதவை திறந்து வெளியில விடலாம். எங்க அண்ணன் சொன்னார், நான் வந்தேன்னா காலையில 5 மணிக்கு சிறை கைதிகளை 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே இருக்கிற அனைவரையும் விடுதலை செய்வேன் என்ற வாக்குறுதியை நாம் தமிழர் கட்சி 2016 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது நாங்கள் ஆட்சி வரைவிலே கொடுத்திருக்கிறோம். பல பொதுக்கூட்டங்களிலே பேசி இருக்கிறார், பல ஆர்ப்பாட்டங்களிலே பேசி இருக்கிறார். இஸ்லாமியர்களின் சிறை கைதிகளின் விடுதலை என்பது மிக முக்கியமான விடுதலையாக பார்க்கப்படுகிறது. சிறைச்சாலையை நீ ஒரு நாள் வெறும் 24 மணி நேரம் இருந்து பாரு, அப்பதான் தெரியும்.
ஒரு 10 நாள் சிறைச்சாலையில போய் இருந்து பாரு தெரியும். அதே போல இந்த 7 பேர் விடுதலையில 7 பேரை விடுதலை செய்துவிட்டு அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஈழத்தமிழர்களாக இருக்கிற 3 பேரை கொண்டு போய் இதுல கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. எங்கன்னா திருச்சியில இருக்கிற சிறப்பு முகாமில் அடைத்து விட்டார்கள். அதற்காக திருச்சியிலே நாங்கள் போராடினோம். அவங்க 4 பேரையும் சிறப்பு முகாமில் இருந்து எப்படியாவது வெளியில எடுத்து நீங்க திரும்பவும் அவர்களை அவர்கள் விரும்பிய நாட்டிற்கு அனுப்பி வையுங்கள் என்று நாம் தமிழர் கட்சி வலியுறுத்தி திருச்சியிலே போராட்டம் நடத்தியது. நீங்கள் இந்த சிறப்பு சிறைச்சாலையை நீங்க மூடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் மூடல. ஆனால் மீண்டும் அந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். அதுக்கும் அனுமதி இல்லை. ஆனால் அந்த பொதுக்கூட்டத்திலே பேசியதற்காக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உட்பட நான் உட்பட 17 பேர் மீது வழக்கு பதிவு செய்தது இதே திராவிட மாடல் காவல்துறை. அதுல எல்லாரையும் விட்டுச்சு, என்னை மட்டும் தான் பிடிச்சி திருச்சி ஜெயில போட்டுச்சு நான் பேசினேன்றதுக்காக. அப்ப நான் பேசினது சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நான் ஏற்படுத்தி விட்டேன். அவர்கள் நோக்கமே கிடையாது. அவர்களுக்கு ஆட்சியில இருக்கணும், அதிகாரத்தில் இருக்கணும், கொள்ளையடிக்கணும், கொலை பண்ணணும், கொள்ளையடிக்கிற பணத்தை பதுக்கணும், பதுக்கிய பணத்தை பாதுகாப்பதற்காக அதிகாரத்தில் இருக்கணும். அது மட்டும்தான் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் நோக்கமே தவிர வேற எந்த நோக்கத்தையும் இவர்கள் செயல்படுத்த மாட்டார்கள். 2026 தேர்தல் வரப்போகிறது. வீதி வீதியாக வந்து வாக்கு கேட்க போகிறார்கள். நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, இஸ்லாமியர்கள் எல்லோரும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடலைனாலும் பரவாயில்ல, சிறை கைதிகளை விடுதலை செய்யவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டோம் என்பதை நீங்கள் வீடுகளின் வாசலில் நின்று சொல்லுங்கள். சிறை கதவு கட்டாயம் திறக்கும். இப்ப இருந்தே சொல்லுங்க. தேர்தல் அறிவிச்சிட்டாங்கன்னா அதுக்கும் காரணம் சொல்லுவார். தேர்தல் அறிவிச்சதுனால எங்களால எதையும் செய்ய முடியாதுன்னு ஒரு நொண்டி காரணத்தை சொல்லுவாங்க. இன்னும் ஒரு மாதத்திலே சிறை இது எப்படினாலும் தேர்தல் அறிவிக்கப்பட போகிறது. இந்த ஒரு மாத காலத்துக்குள் நீங்கள் கொடுக்கிற நெருக்கடி தான் அடுத்த விடுதலைக்கான சாத்தியமாக அமையும் என்பதை நான் உங்களிடம் கூறி விடைபெறுகிறேன். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் சோழன் மு. களஞ்சியம் அவர்கள்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய கோரிய இந்த பொதுக்கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிற குருதி உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். பொதுவாக சிறை கூடங்கள் என்பது தவறு செய்துவிட்டு செல்லுகிறவர்கள் திருந்தி வாழ்வதற்கான ஒரு இடம். ஆனால் இஸ்லாமிய சிறைவாசிகளை பொறுத்தளவில் சிறைக்குள்ளேயே கிடந்து மடிந்து போவதற்கான ஒரு இடமாக இன்றைக்கு இந்திய நிலப்பரப்பில் சிறைச்சாலைகள் இருக்கின்றன. 2021 திமுக தேர்தல் அறிக்கை 505 என்ன சொன்னிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பாவி சிறைவாசிகள் 10 ஆண்டுகளாக சிறைக்குள்ளே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எங்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் நாங்கள் விடுதலை செய்வோம் என்று சொன்னார்கள். அது அப்படியே இஸ்லாமிய சமூகம் அந்த ஒற்றை வாக்குறுதியை அப்படியே நம்பி சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு வாக்களித்தார்கள். திமுக இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து 5 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 5 ஆண்டுகளில் அவர்கள் கொடுத்த அந்த 505வது வாக்குறுதியை, இஸ்லாமிய சிறைவாசிகளை 10 ஆண்டுகளாக சிறைக்குள்ளே வாடுகிற சிறைவாசிகளை நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார்களா என்றால் இல்லை. பல்வேறு தரப்பினர், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் 2021 டிசம்பர் மாதம் ஒரு குழு அமைத்தார்கள். என் ஆதிநாதன் குழு. அந்த குழு சிறையிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளை ஆய்வு செய்தது. செய்து 2022 அக்டோபர் 28 ஒரு அறிக்கை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையில இஸ்லாமிய சிறைவாசிகள் 264 பேரை முன் விடுதலை செய்யலாம் என்று அந்த அறிக்கை சொன்னது. என் குருதி உறவுகள், என் ரத்த சொந்தங்கள், இஸ்லாமியர்கள் சிந்திச்சு பாருங்க. ஆதிநாதன் குழுவை நீங்கள் ஏன் அமைத்தீர்கள்? அந்த குழுவினுடைய பரிந்துரை சிறையிலே வாடுகிற இஸ்லாமிய சொந்தங்கள் 264 பேரை முன் விடுதலை செய்யலாம் என்று பரிந்துரைத்ததே, அதை நீங்கள் நிறைவேற்றினீர்களா? எதற்காக வாக்குறுதி கொடுத்தீர்கள்? எதற்காக ஆதிநாதன் குழு அமைத்தீர்கள்? சிந்திச்சு பாருங்க. என் அன்பான உறவுகளை ஒன்னு சொல்லுவாங்க, நாங்க எழுதி இஸ்லாமிய உறவுகள் ஒரு 10 பேரோட பேரை எழுதி நாங்க வந்து ஆளுநருக்கு அனுப்பிச்சோம். ஆனா ஆளுநர் வந்து அதுல கையெழுத்து போடல, நாங்க என்ன பண்றது என்று ஒரு நாடகம் நடத்துவார்கள். என் அன்பான உறவுகளை, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 161 ஒரு untouchable law. It is for state government. மாநில அரசுகள் எடுக்கின்ற முடிவுகளில் உச்ச நீதிமன்றமே தலையிட முடியாது. அப்படியான ஒரு சட்டத்தை பயன்படுத்தி தான் இந்த 7 தமிழர் விடுதலையில் அவர்களை விடுதலை செய்ய முடிந்தது. என் அன்பான உறவுகளை, சட்டம் 161 என் மாநில அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஒரு பிரத்யேகமான ஒரு பகுதி.
அதை பயன்படுத்தி எத்தனை பேரை வேணாலும் விடுதலை செய்யலாம். யாரு? மாநில அரசு செய்யலாம். செஞ்சாங்களா? இல்ல. ஆனால் நம்முடைய குருதி உறவுகள், இஸ்லாமிய சொந்தங்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுக தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நினைக்கிறாங்க. என் அன்பான உறவுகளை, திமுக ஒருபோதும் உங்கள் பக்கம் நிக்க போறது இல்ல, நிக்காது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. குஜராத்ல நரேந்திர மோடி முதலமைச்சராக இருக்கின்ற போது அங்கு நடந்த ருத்ர தாண்டவத்தில் எத்தனை இஸ்லாமிய பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், எத்தனை இஸ்லாமியர்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள், எத்தனை பேரு சின்ன கை குழந்தைகள் உட்பட நெருப்பிலே வைத்து கொளுத்தப்பட்டார்கள். அதை ஆவணப்படுத்தி பிபிசி நிறுவனம் அதை ஆவணப்படுத்தி கொடுத்துச்சு. அந்த ஆவணத்தை இந்தியா முழுவதும் தடை செய்தார்கள். கேரள அரசு அந்த ஆவணத்தை எல்லாருக்கும் போட்டு காட்டுவதற்கு அனுமதித்தது. ஆனால் தமிழ்நாடு அரசு, எந்த தமிழ்நாடு அரசு? நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லுகின்ற தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, முத்துவேல் கருணாநிதியின் மகன் மு.க. ஸ்டாலினுடைய அரசு அதை தடை செய்தது. ஏன் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அது தெரியாதா? ஏன் தடை செஞ்சான்? அதை போட்டு காட்டுனா நரேந்திர மோடியின் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிவிடும். RSS சங்க பரிவார இயக்கங்கள், பிஜேபியினுடைய இஸ்லாமிய விரோத செயல் தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லி யார் தடுத்தது? எந்த திமுகவை நீங்கள் பாதுகாப்பு என்று சொல்லுகிறீர்களோ அந்த திமுக அதை தடுத்துச்சு. ஆனால் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? நீங்க எங்களை கவனிக்கிறதே இல்லை, நீங்க எங்களை கவனிக்கிறதே இல்லை. நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்காக தமிழ்நாட்டுல என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத நீங்க கவனிக்கிறதே இல்ல. ஏன்? உங்க மூளையில பொது புத்தியில நமக்கு பாதுகாப்பு திமுக அப்படின்னு பதிஞ்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிச்சு தெரியுமா? அந்த ஆவண படத்தை எடுத்து அதை தமிழ் இன்றைக்கும் இணையதளங்கள் இருக்கு. அதே மாதிரிதான் கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்துச்சு. இஸ்லாமிய உறவுகள் எல்லோருக்குமே தெரியும். இஸ்லாமியர்களை மிக மோசமான குற்றமாக சித்தரித்து அவர்களோடு பழகினார் என்ன செய்வாங்க? மதம் மாற்றி உங்களை கொண்டுட்டு போய் ISIS கிட்ட கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆகவே இஸ்லாமிய பெண்களிடம், இஸ்லாமிய ஆண்களிடம் யாரும் பழகக்கூடாது என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்து RSS சங்க பரிவார இயக்கங்கள் ஒரு படம் எடுத்தான். அந்த படத்துக்கு பேரு கேரளா ஸ்டோரி.
இந்த படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணலாமா? கேரளாவில் பினராயி விஜய், அந்த விஜயன் அந்த படத்தை தடை செய்தார். ஆனா தமிழ்நாட்டில் என்ன பண்ணுச்சு தமிழ்நாடு அரசு? எந்த அரசு? இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்புன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த அரசு என்ன செஞ்சுச்சு தெரியுமா? அந்த அரசு, நாங்கள் போலீஸ் பாதுகாப்போடு கேரளா ஸ்டோரி படத்தை நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னுச்சு. சொன்னுச்சா இல்லையா? சொல்லல அப்படின்னு யாராவது ஒருத்தர் நிரூபிக்க முடியும்னா இந்த இடத்துலயே நீங்க என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். ஏன் இதை நான் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிச்சு தெரியுமா? ஆயிரக்கணக்கான இளைஞர்களை திரட்டி கொண்டு இந்த சென்னையில, இதே கோயம்பேடுக்கு பக்கத்துல, அண்ணா ஆர்ச்சுக்கு பக்கத்துல நாங்கள் திரையரங்குல கேரளா ஸ்டோரி படத்தை திரையிட அனுமதிக்க மாட்டோம், தமிழ்நாடு முழுவதும் திரையிட்ட அத்தனை திரையரங்கையும் அடிச்சு நொறுக்குவோம் சொல்லி நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிச்சு. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான என் தம்பி தங்கைகள் மேல திமுக அரசு அந்த கேரளா ஸ்டோரி படத்தை திரையிட்ட திரையரங்குகளில் உள்ளே டிக்கெட் வாங்கிட்டு போய் தகராறு பண்ணா, பிரச்சனை பண்ணா, படத்தை ஓட விடாம தூக்கிக்கிட்டு ஓட வச்சா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சியின் குருதி உறவுகள் என் தம்பி தங்கைகள் மீது ஆயிரக்கணக்கானவர் மீது இன்னைக்கும் வழக்கு போடப்பட்டிருக்கு. திமுக என்ன செஞ்சு கிழிச்சிச்சு யோசிங்க. திமுக இஸ்லாமிய விரோத கட்சியா இல்லையா? எப்படிங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுத்த ஒரு படத்தை நான் போலீஸ்காரனை வச்சு ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்றான்னா அவன் யாருக்கானவன்? அவன் தமிழ்நாட்டினர் என்று சொல்லி இருக்கக்கூடிய திமுக தொடர்ச்சியா அவர்களை சிறுபான்மையினர் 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 என்று சொல்லி ஒரு உளவியல் சிக்கலுக்கு அவர்களை உள்ளாக்கி வைத்திருக்கிறார்கள். நம்ம கேட்கிறோம், கலைஞர் கருணாநிதி அவர்களின் குடும்பம் என்ன பெரும்பான்மை குடும்பமா? எந்த பெரும்பான்மை? நீங்கள் தேசிய இன அடிப்படையில் எங்கள் அண்ணன் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாரு? தேசிய இன அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தில் இஸ்லாமிய சமூகமும் ஒன்று, தமிழ் சமூகம். அண்ணா பழனி பாபா கேட்டாரு, யார பார்த்து? ராமகோபாலன் சொன்னாரு, டேய் நான் வெறும் பழனி பாபா இல்லடா, உண்மையாவே நான் பழனி பாபா. பழனி ஏன் ஊர்ரா, பழனி ஏன் கோயிலு, நான் வெளியில இருந்து வந்த மார்க்கத்தை தான் ஏற்றிருக்கிறேனே ஒழிய நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன். என்னென்னமோ நீ கைபர் கணவாய் வழியா வந்த நாய் நீ, என்ன யாரோ.
கேட்கிறீங்க? பழனி பாபாடா அப்படின்னு சொன்னார் எங்கள் புரட்சி பழனி பாபா அவர்கள். ஆகவே என் அன்பான குருதி உறவுகளை, 5 வருஷம் ஆச்சு, 505 என்கிற வாக்குறுதியை கொடுத்து 5 வருஷம் ஆச்சு. அந்த கட்சியிலையும் சில பேர், திமுகவிலையும் சில பேர் திமுக சின்னத்திலேயே நின்று வெற்றி அடைந்த இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க. 5 வருஷமா நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களா ஐயா, இஸ்லாமியர்கள் முகத்துல முழிக்கிறது, இஸ்லாமியர்கள் எங்களை திருப்பி கேட்டா நாங்க என்னையா பதில் சொல்றது? 5 வருஷமா நீங்க ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு கேட்க வேண்டிய இஸ்லாமிய சொந்தங்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு வார்த்தை கூட இதுவரைக்கும் கேட்காம இருக்காங்க. அதனால நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டத்தை வந்து நாங்கள் இஸ்லாமியர் விடுதலையை போட்டிருக்கிறது இஸ்லாமியர்களுடைய வாக்குக்காக கிடையாது. எங்கள் அண்ணன் சொல்வது போல இஸ்லாமியர்கள் மண்டையில அவர்கள் மூளையில ஆழமாக பதிவாகி இருக்கு என்னது, திமுக தான் நமக்கு பாதுகாப்புன்னு. எத்தனை கொடுமை செய்தாலும், எத்தனை இஸ்லாமிய விரோத செயல்களை இந்த திமுக செஞ்சாலும் கொத்தா கொஞ்சம் கூட சிதையாம அப்படியே கொண்டு போய் திமுகவுக்கு தான் நம்முடைய குருதி உறவுகள், நமது ரத்த சொந்தங்கள் வாக்களிப்பார்கள். ஆகவே என் அன்பான உறவுகளை, நீங்க எதிர்வரும் 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்களித்தால் உறுதியாக நாம் தமிழர் கட்சி வென்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா 10 ஆண்டுகளுக்கு மேல மட்டும் இல்ல, அனாவசியமா பொய்யா குற்றம் சாட்டி சிறைக்குள்ளே வாடி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் குருதி உறவுகள் அனைவரையும் நாம் தமிழர் கட்சி ஆட்சியில நாங்கள் விடுதலை செய்வோம், விடுதலை செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கேப்டன் துரை அவர்கள்.
வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை முன்வைத்து 30 ஆண்டு காலமாக சிறையிலே அடைபட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய குருதி உறவுகள் இஸ்லாமிய சொந்தங்களை விடுவிக்க கோரி இங்கே களமாடி கொண்டிருக்கின்ற நாம் தமிழ் கட்சியுடைய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த நாட்டிலே எந்த அளவுக்கு பொய் சொல்ல வாக்கு சேகரித்து ஏமாற்ற வேண்டுமோ வாக்கு சேகரிப்பதற்கு அந்த அளவுக்கு பொய் சொல்லுகிறார்கள். இஸ்லாமிய சிறைவாசிகளை நாம் அப்பாவி சிறைவாசிகளை விடுவிப்போம் என்று சொன்னதுதான் திமுக. தேர்தல் வாக்குறுதியிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. திராவிட கட்சிகளிலே குறிப்பாக இந்த கட்சி சிறுபான்மை மக்கள், அது கிறிஸ்துவ மக்களாக இருக்கலாம், இஸ்லாமிய மக்களாக இருக்கலாம், இந்த மக்களை பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி நாங்கள் உங்களுடைய காவலர்கள், உங்களை பாதுகாப்புக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களுடைய தலைவர்கள் எல்லாம் தன் பக்கம் இழுத்துக் கொண்டு.